தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இத்தனை நாளாக தமிழகத்தில் ஜிஎஸ்டி பற்றி பரப்பிட்டு வந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிச்சிருக்காங்க பாரதத்தினுடைய நிதியமைச்சர் திருமதி Nirmala Sitharaman அவர்கள். கோயம்புத்தூருக்கு செப்டம்பர் 11ஆம் தேதி வந்திருக்காங்க. 12ஆம் தேதி கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவங்க ஏற்பாடு செஞ்சிருந்த சுயம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறதுக்காக கோயம்புத்தூர் வந்திருந்தாங்க. ஒரு நாள் முன்னாடியே வந்ததுனால கோயம்புத்தூரில் இருக்கிற தொழில்துறையினர்களை சந்தித்து பேசணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. அப்படி ஒரு ஏற்பாடு நடந்துச்சு. கோயம்புத்தூரில் இருக்கிற தொழிலதிபர்கள் நிறைய பேர் நம்ம பாரதத்தினுடைய நிதியமைச்சர் திருமதி Nirmala Sitharaman அவங்கள சந்திச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க கொடுத்த ப்ரெஸ் மீட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தமிழகத்துக்கு வந்து ஜிஎஸ்டியில் 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் கிடைக்குது அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரம் இங்கே இருந்துருச்சு. திமுக அரசாங்கத்தினால அந்த பிரச்சாரம் வந்து வலுவாக இங்கே வைக்கப்பட்டது. திமுகவின் சார்பாக பேசக்கூடிய பேச்சாளர்களாகட்டும் யூடியூபர்களாகட்டும் எல்லாருமே அந்த விஷயத்தை தான் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வந்த இந்த 2 நாளில் அவங்க சந்தித்த பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும் அல்லது தொழிலதிபர்களுக்கான மீட்டிங்லேயே ஆகட்டும், நாங்கள் கொடுக்கறதுல வந்து அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுன்னு மட்டும் இல்லை, இந்தியாவை சேர்ந்த எல்லா அரசாங்கமும் மத்திய அரசுக்கு கொடுக்குற தொகையில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்து அவங்களுக்கே திருப்பி கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நாங்கள் 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 29 பைசா தான் கிடைக்குது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்து தமிழகத்தில் பெரும்பாலும் வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கிற மாதிரி அவங்க நிறைய உண்மையான விஷயங்கள் என்ன அப்படின்றது நிறைய அந்த 2 நாளில் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் வெளியே பொதுமக்கள் மத்தியில் போயிருச்சு அப்படின்னா இன்னும் வந்து மத்திய அரசாங்கத்து மேலே எந்த பொய் குற்றச்சாட்டையும் வைக்க முடியாதுன்னு தெரிஞ்ச திமுக அரசாங்கமும் அவங்களுக்கு ஒத்துவதக்கூடிய ஊடகங்களும் அல்லது யூடியூபர்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தொழிலதிபர்கள் கூட நிதியமைச்சர் வந்து கலந்து ஆலோசனை பண்ணுற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூரில் புகழ்பெற்ற ஹோட்டலான அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய நிர்வாக இயக்குனர் திரு சீனிவாசன் அவர்கள் வந்திருந்தார். அவர் வந்து அவருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எந்திரிச்சு மத்திய அரசை புகழ்ந்தும் Nirmala Sitharaman அவர்களை புகழ்ந்தும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. இப்போ வந்து கொரோனா டைமில் வந்து மத்திய அரசு பண்ண என்ன விஷயம் நல்ல விஷயங்கள்னால இப்போ ஹோட்டல் இது எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இறுதியாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிப்புக்கும் காரத்துக்கும் வேறு வேறு மாதிரியான ஜிஎஸ்டி வரி இருக்கிறதுனால எங்களோட பில்லிங் மிஷின் வந்து திணறுது அப்படின்ற மாதிரியும், கோயம்புத்தூர்காரர் இல்லைங்களா, அதனால் வந்து அவருக்கே உரித்தான கொஞ்சம் அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் கோயம்புத்தூரோட அந்த கிண்டல் கேலி, இந்த குசும்பு இதுல எல்லாம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவங்களை வந்து இப்போ அவங்க வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தனால, இப்போ எம்எல்ஏ அம்மா கூட தான் எங்கள் கடைக்கு வராங்க, வந்து வந்து இனிப்பு சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் வந்து காபி குடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் காரம் சாப்பிட்றாங்க, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஜிஎஸ்டி வரி இருக்குன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து சண்டை பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அப்புறம் அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, நைட் அந்த வீடியோ எடுத்து வைரல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி நல்ல விதமாக பேசியிருந்தார். அந்த விஷயம் எதுவுமே வைரல் ஆகலை. என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து இனிப்புக்கு தனியாக ஜிஎஸ்டியும் காரத்துக்கு தனியாக ஜிஎஸ்டியும் இருக்குது அப்படின்னு பேசுனதை வந்து அந்த நைட்டு ஃபுல்லாக வைரல் பண்ணிட்டு, இந்த மாதிரி வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அவர் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து திமுகவும் அவங்களுடைய சார்பு ஊடகங்களும் போட ஆரம்பித்தாங்க. இது நம்ம எங்கே இங்கே ஏதாவது தப்பாக பேசிட்டோமோ அப்படின்னு திரு சீனிவாசன் அவர்களுக்கு தோணி இருக்குமோ என்னமோ, அன்னைக்கு இரவு கோயம்புத்தூர் சவுத் எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நிதியமைச்சர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், மறுநாள் காலையில் நிதியமைச்சர் பங்கேற்க வந்திருந்த சுயம் திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்கான நிகழ்ச்சியில் வந்து நிதியமைச்சர் கலந்துக்கிறதுனால அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்க திரு சீனிவாசன் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. மறுநாள் அதாவது 12ஆம் தேதி நேற்று காலையில் ஒரு 10 மணி அளவு, சுமார் 10 மணி அளவில் கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் சுமார் 1500க்கும் மேற்பட்ட மகளிருக்கு தையல் இயந்திரம், அதாவது வந்து 1500 பேர்த்துக்கு தையல் பயிற்சி கொடுத்து அவங்க முழுமையாக அந்த பயிற்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தையல் இயந்திரம் கொடுக்கறதுக்கான நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த மாதிரி வந்து மகளிருக்கு அப்புறம் குழந்தைகளுக்குன்னு நிறைய திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு திட்டம் இதுன்றதுனால பாரதத்தினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இதில் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அந்த பயனாளர்களுக்கு தையல் மிஷின்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அங்கேயும் வந்து ஜிஎஸ்டி வந்து எப்படி வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுது அப்படின்றத பற்றியும், விஸ்வகர்மா ஸ்கீம் மூலயமா இந்த தையல் தொழிலாளர்கள்லாம் அந்த ஸ்கீமுக்குள்ளே வர முடியும், ஆனால் தமிழக அரசு அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்கன்றதையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் பேசியிருந்தாங்க. எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்களும் இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் போய் மக்கள் திரும்பி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்ச திமுகவும் அவங்க சார்பு ஊடகங்களும் அந்த முன்னாடி நாள் அவர் பேசுனதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேற்று மத்தியானம், அதாவது 12ஆம் தேதி, செப்டம்பர் 12ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் ராடிசன் ப்ளூ ஹோட்டலில் மேடம் தங்கியிருந்தாங்க. அந்த ஹோட்டலில் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவங்களையும் திரு அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் வந்து போய் சந்தித்து, இந்த மாதிரி நேற்று நான் பேசுனது வந்து சரியில்லைன்ற மாதிரி எனக்கு தோணியிருக்கு. அதனால் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன இருந்தாலும் அவங்க வந்து எம்எல்ஏ, அவங்கள வந்து ஒரு உதாரணத்துக்கு கூட நான் அப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த இது வந்து ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகுது நேற்று நைட்டிலிருந்து. அப்போ என்னாச்சு அப்படின்னா, பாஜகவினர் வந்து அவரை மிரட்டி வீடியோ வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு தொழிலதிபர் மிரட்டப்படுகிறார் அப்படின்னு சின்ன சின்ன யூடியூப் சேனலில் ஆரம்பித்து ராகுல் காந்தி வரைக்கும் பேசியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக 10 வயசு குழந்தை தொடர்ந்து 7 நாளாக கற்பழிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த காணொலி வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதை பற்றி எந்த ஊடகமும் பேசலை. குறிப்பாக நம்ம இந்த விஷயத்தை ஏன் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இந்த சம்பவத்தை எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பதிவு செய்யலை. மாரிதாஸ் ஒருத்தர் மட்டும்தான் அதை பற்றி பேசியிருக்காரு. மீடியாக்களுக்கு எதை கொண்டு போய் சேர்க்கணும், எதை கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுன்னு யார் முடிவு பண்ணுறா அப்படின்னா திமுக அரசாங்கம் முடிவு பண்ணுது. திமுக சொல்கிறது தான் மீடியா எல்லாருமே கேட்குறாங்க அப்படின்றது வந்து இந்த சம்பவத்தில் வந்து உறுதியாகுது. ஏன்னா ஒரு 10 வயசு குழந்தைக்கு வந்து தொடர்ந்து பாலியல் சீண்டல் நடைபெற்று அந்த குழந்தையோட அம்மா வந்து அதை கண்டுபிடிச்சி அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க அந்த குழந்தை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காத தமிழக அரசாங்கமும் திமுக, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இதெல்லாம் ஒரு இது பெருசு பண்ணலை. இது சம்மந்தமாக எஃப்ஐஆர் போடுறது கூடி கடுமையாக யோசிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம்லாம் வந்துச்சு அப்படின்னா திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். பெண்களுக்கு எதிரான வன்முறையில் வந்து திமுக அரசு சரியாக கையாளலை அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படும்னு தெரிஞ்சதுனால இந்த விஷயத்த அவங்க பெருசாகவே கொண்டு வரல. திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை பெருசுபடுத்தி காட்டாத ஊடகங்கள், அதாவது இந்த குழந்தைக்கு நடந்த பாலியல் தொல்லையாகட்டும், அல்லது வந்து திருச்சியில் ஒரு ஸ்கூலில் ஒரு குழந்தைக்கு நடந்த பாலியல் தொல்லையாகட்டும், இந்த மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த நம்ம தமிழ்நாட்டில் பயங்கரமாக அதிகரிச்சுட்டே இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் வந்து எந்த ஊடகமும் பேசுறதில்ல, திமுகவை சார்ந்த யாருமே பேசுறதில்ல, அதுக்கு நடவடிக்கை கூட எடுக்கிறதில்ல. ஆனால் தான் பேசுனது தவறுன்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க போயிருக்காரு. அதை இவ்வளோ பெருசுபடுத்துகிற ஊடகங்கள், திமுகவினர் இத்தனை நாளாக ஜிஎஸ்டி குறித்து பேசின இந்த பொய்யான வதந்திகளை தோலுரிச்சு காட்டின திருமதி Nirmala Sitharaman அவர்களுடைய பேச்சு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் ட்ரெண்ட் ஆக்குற திமுக அரசாங்கமும் அவங்கள சார்ந்து இருக்கிற ஊடகங்களும் தயவு செஞ்சு தமிழகத்தில் அங்கங்கே நடக்கிற குற்ற செயல்களையும் இதே மாதிரி ட்ரெண்டு பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போகணுன்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.